ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியல் நியூ ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே உடம்பு முடியாமல் இருக்காங்க. கங்கா போயிட்டு தொட போகிறாங்க. என்னடி காய்ச்சலாக இருக்கா அப்படின்னு தொட போகிறாங்க. உடனே கங்காவோட மாமியார் வந்து சொல்கிறாங்க, புள்ளி தச்சு பொண்ணு அவளுக்கு காய்ச்சல் உனக்கு வந்துடுச்சு, நான் என்ன பண்ணுவேன், அமைதியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கத்திடுறாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு சரியாகிற வரைக்கும் இந்த வீட்டுக்கே நான் வரமாட்டேன், நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ரூமில் போய் படுத்துக்கிறாங்க. விஜய்க்கு கா விஜய் கால் பண்ணுறாங்க காவேரிக்கு, என்ன உடம்பு முடியாமல் இருக்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக ஃபீவராக இருக்குது, ஏதோ அம்மா போட்ட மாதிரி கொப்பளமாக இருக்குது அப்படின்றாங்க. உடனே விஜய் கிளம்பி காவேரியை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. வந்த உடனே காவேரியை பார்க்குறாங்க. பார்த்த உடனே காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க நீங்கள் இங்கே வந்துரு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உனக்கு நல்லாகிற வரைக்கும் நான் உங்க கூட உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அதே நேரம் பார்த்து ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. சாரதா ரூமுக்கு வராங்க. சாரதா கதவை தட்டிட்டு இருக்காங்க. உடனே விஜய் போய் தெரியாமல் கதவை ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. காவேரி நல்லா படுத்துட்டு இருக்காங்க. சாரதாக்கு நிறைய டவுட் வந்துடுது. என்னது இது, எப்படி இந்த ரூம் ஓப்பன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. உடனே காவேரி வந்து, அம்மா அந்த பக்கம் இன்னும் திரி திரு திரும்பாது அப்படின்றாங்க. என்னடி திரு திரு முழிக்கிற அப்படின்னு சாரதா ரொம்ப பயங்கரமாக பயந்துடுறாங்க சாரதா. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி எல்லாரும் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.